பிரான்சில் பாரம்பரிய மச்ச ஒடியல் கூழோட எம்ஆர் மயோ. பாரம்பரிய முறைகள் மருவி கொண்டு போகிற இந்த காலத்தில் எங்களாலையும் ஒடியல் கூழ் செய்யலாமான்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. அப்படியானாக்களுக்கு தான் இந்த பதிவு. இந்த பதிவை மிஸ் பண்ணாம பாருங்க. மிக எளிய முறையில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் புளி, இப்போ முருக்கமில் எடுத்து வச்சுக்க ஒரு 200 கிராம் அளவில். இங்கால ஒடியல் மா ஊற விட்டுருக்கிறோம், அதுவும் ஒரு 200 கிராம் எடுத்திருக்கிறோம். தண்ணியில் வந்து ஊற போட்டு 2-3 தரம் கழுவி எடுத்துக்கொள்ளணும், இல்லையண்டா கயறும். புது ஒடியல் மாண்டா ஒரு தரம் நீங்கள் கழுவி எடுத்தாலே ஓகே. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளி, செத்தல் மிளகாய், மிளகு, நச்சீரகம் போட்டு அரைச்சி எடுத்திருக்கிறோம். நீங்கள் இடித்து வேணுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி அதை சேர்த்துக்கொள்ளலாம். இங்கால பார்த்தீங்கன்னா நாங்கள் 200 கிராம் அளவில் மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கிறோம், 200 கிராம் அரிசி எடுத்திருக்கிறோம், 200 கிராம் பைத்தங்காய் எடுத்திருக்கிறோம். இங்கால பலாக்கொட்டை கொஞ்சம் எடுத்திருக்கிறோம். இங்கால மீன் வந்து நாங்கள் மஞ்சள் போட்டு கழுவி எடுத்திருக்கிறோம். அதோட நண்டு எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் ஒரு பானையில் வந்து தண்ணியை வச்சு கொதிக்க விட போகிறோம். கொதிச்சா பிறகு அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கொள்ள போகிறோம். தண்ணி வந்து அரிசியை போட்டு கொதி வந்த பிறகு திருப்பி நாங்கள் இதோட எடுத்து வச்சிருக்கிற மரக்கறிகளை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பைத்தங்காய், பலாக்கொட்டை, அதோட மரவள்ளி கிழங்கையும் வந்து ஒரே நேரத்திலேயே சேர்த்துக்கொள்ள போகிறோம். இது வந்து உடம்புக்கு மிகவும் சிறந்தது. வருத்தங்களுக்கு வந்து மிக பிரியோசனமானதாக இருக்கும். வந்து காய்ச்சல் தடிமன்களுக்கு முக்கியமான உண்டு. அதால் தான் இது ஆரம்ப காலங்களில் பாவிச்சவங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அரிசி வந்து கொதிச்சு வந்த அப்புறம் நாங்கள் நண்டு மீன் வகையில் வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். அரிசி மரக்கறி வந்து அரைப்பதம் வந்தோடனே நாங்கள் மற்ற வகையிலையும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ அதோடு சேர்த்து மஞ்சளை போட்டு கொதிக்க விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிச்சு ஒரு கொதி வந்த பிறகு பார்த்தோம்னு சொன்னால் ஓரளவு கொதிச்சு வந்திருக்கு. நீங்கள் வடிவாக கிண்டி பார்த்தீங்கன்னா தெரியும், மீன் வகையெல்லாம் கலர் மாறி அவிஞ்ச பருவத்துக்கு வந்திருக்குது. இப்போ இதுக்கு வந்து நாங்கள் உப்பு சேர்த்துக்கொள்ள போகிறோம். உப்பு வந்து ஆரம்பத்திலேயே சேர்த்துக்கொள்ளக்கூடாது, சில வேளை மரவள்ளி கிழங்கு வந்து அவியாது. சரி, நாங்கள் இப்போ உப்பையும் போட்டுட்டு கிளறி விட்டுக்கொள்ளணும். நன்றாக என்ன சொல்கிற கரையாதபடி சைட்டாக கிளறி விட்டு கொள்ளணும், இல்லைன்னா மீன் வகை உடைஞ்சிடும். இப்போ அதோட நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிற சரக்கு கறியை சேர்த்துக்கொள்ள போகிறோம். சரக்கை வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். அதுக்கு பிறகு கரைச்சி வச்சிருக்க ஒடியல் மாவை நல்லா கழுவி எடுத்து திருப்பி நாங்கள் இப்போ கூழோட வந்து சேர்த்துக்கொள்கிறோம். ஒடியல் மாவு விட்டோன்னே அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டு கொள்ளணும். அதிக நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது, இல்லாட்டா நல்லா இறுகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தேவையான அளவுக்கு இறுகி வந்திருக்குது. இப்போ நாங்கள் இதோட வந்து புளியை சேர்த்துக்கொள்ள போகிறோம்.
தேவையான அளவு புளியை வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். அதோடு சேர்த்து நாங்கள் முருக்கமிலையும் வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நன்றாக நாங்கள் கிளறி விட்டோம்னு சொன்னால் குறைஞ்ச அளவு நெருப்பில் வச்சு ஒரு கொதி வார அளவுக்கு கிளறி விட்டு கொள்ளணும். ஆகலும் கொதிச்சுதுன்னு சொன்னால் கூழ் வந்து நல்லா தடிச்சிடும், உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களே வீட்டில் வந்து இலகுவாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் பாரம்பரிய முறையை இன்றைய நவீன உலகத்திலையும் நீங்கள் வீட்டில் சமைச்சு உங்களோட குடும்பத்தாரோட பகிர்ந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவையான கூழ் வந்து ரெடி ஆயிட்டு நாங்கள் இப்போ பரிமாறி சாப்பிட போகிறோம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட உடம்பு நல சுகத்துக்கு வந்து மிக முக்கியமானது. ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபியுடன் சந்திக்கும் வரை என்று மெம்மார் மயு. நன்றி.